Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாழைப்பழ இனிப்பு போண்டா. இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் விசிட்டர்ஸ் யாராச்சும் வந்தால் இல்லைன்னா குட்டீஸ் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டும் வச்சு டீ போடுற டைமில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இது உள்ள ரொம்ப சாஃப்டாக மேலே நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். இந்த வாழைப்பழ இனிப்பு போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மீடியம் சைஸில் ரெண்டு கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வகையான வாழைப்பழம் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்து ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பழம் பார்த்தீங்கன்னா நல்லா கனிஞ்ச பழமாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததை நாம் கோதுமை மாவு எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கொள்ளுங்க. எப்போவுமே நம்ம ரெண்டு கப் கோதுமை மாவு எடுக்கும் போது ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. இது கரெக்டான ரேஷியோ. இப்போ இந்த சுகரை நைஸாக பவுடர் ஆக்கி இதோட சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. கூடவே மேஷ் பண்ணி வச்சிருக்க பழத்தை சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இது சேர்க்கும் போது நம்ம செய்ய போகிற வாழைப்பழ போண்டா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அண்ட் அதோட ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாதபடி நல்லாவே கலந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது மாவு பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். அதாவது இந்த மாவு இந்த மாதிரி தூக்கி போடும்போது இந்த மாதிரி பதத்துக்கு விழணும். முக்கியமாக நாம் கரெக்டான பதத்துக்கு மாவை பிசைஞ்சோம்னா நாம் செய்ய போகிற வாழைப்பழ போண்டாவுமே கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் ரொம்பவே சூப்பராகவே நமக்கு கிடைக்கும். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு சட்டியில் போண்டாவை போட்டு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லாவே சூடாகினதும் கைகளில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணி இது மாதிரி கொஞ்சமாக மாவெடுத்து எண்ணெயில் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். பாருங்க, மாவை போடும்போது இந்த பதத்துக்கு இருக்கணும். நம்ம நிறைய தண்ணி சேர்த்தோம்னா போண்டா எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். ஸோ மாவோட கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி மாவை உள்ளே சேர்த்ததுமே போண்டாக்கள் தானாகவே எழும்பி வரும். இப்போ இதை ரெண்டு பக்கமுமே திருப்பி விட்டு பொன்னிறம் வரும் வரைக்கும் பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க.
முக்கியமாக ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஏன்னா வெளியே நல்லாவே டார்க் ஆகி உள்ளே வெந்திருக்காது. ஸோ மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது முழுமையாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இப்போ இதை நாம் வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே போண்டாக்களை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய எல்லா போண்டாக்களுமே பர்ஃபெக்டான ஷேப்பில் சூப்பராகவே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது செய்கிறது ரொம்ப ரொம்பவுமே ஈஸி. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சிடுவீங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட எந்த வித பிழையும் இல்லாமலே இதை செஞ்சு எடுத்துடுவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே நல்லாவே சாஃப்டாக வெளியில் நல்லாவே மொறு மொறுப்பாகவே வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான பலன் உங்க அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்ன போல முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்க அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.